டைம் ஆயிடுச்சு. அப்படியே உள்ள உள்ள கூட்டிட்டு அப்படியே பொண்ணு மாப்பிள்ளை சேர்ந்து உள்ள வாங்க. சேர்ந்தாப்புல உள்ள வாங்க. சேர்ந்தாப்புல உள்ள வாங்க.
அம்மா கரத்தை போய் அமுத்தாச்சு கரகம் பிறந்தோ கண்ணில் மேடையில்.
வண்டி வேறு ஓரமா நில்லுங்க, ஓரமா வாங்க, பைக் வருது.
ஓரமா வந்துக்குங்கம்மா, வண்டி வந்து.
பாரியாய் வீற்றிருந்து காட்சி தரும் என் அன்னை அவளின் திரு அழகுடன் நதி மீது நடந்து வரும் என் தாயவளே, என் அன்னையின் திருவருளால் எம்பெருமானின் திருவருளால் என் அப்பனின் துணை கொண்டு முளைப்பாரியாய் காட்சி தரும் அம்மையப்பன் ஆற்று நீரில் மிதத்திட நின்னருள் புரிந்து மிதந்திட செல்வம் செழிப்புடன் மக்கள் வாழ்ந்திட மழை பொழிந்திட எல்லா வளங்களும் கிடைத்திட நின்னருள் புரிந்து நதி மீது பறந்திட முளைப்பாரியாய் வந்த என் அம்மா நின்னருள் புரிய வேண்டுகிறோம். வந்தருள்க நின்றருள்க காட்சி தருக. எல்லோருக்கும் நின்னருளால் எல்லா வளமும் பெற்று செழுஞ்சோடி நிற்க நின்னருள் புரிய வேண்டுகிறேன். என் அன்னையவளே முளைப்பாரித்தாயே நின் திருவடிகள் போற்றி. ஓம் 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 சிவாய நமோ. திருச்சிற்றம்பலம்.
நல்லா கொலை போட்டு அடிங்க, சவுண்டே ஆக மாட்டேங்குது, கேட்க மாட்டேன். அடிங்க. கரண்ட் இல்லையா? அடச்சா மைக்க போட்டு விடுறதுக்கு. கரண்ட் இருக்கு, கரண்ட் இருக்கு. மைக் ஆஃப் ஆகி போச்சு.
அதுங்க மைக்கு வாங்கி பாருங்க.
தாயே.
படிங்க.
படிங்க படிங்க படிங்க.
ஒரு வாரம்
ஒரு
பகலிரவு ஒரு வாரம்
பகலிரவு ஒரு வாரம்
பாதுகாத்தே தாயே.
பாதுகாத்தேன் தாயே.
படுத்தான் தண்ணியில
சாப்பாடுதான் தண்ணியில
போரியம்மா தாயே.
போரியம்மா தாயே.
உண்ணாமை உறங்காம
உண்ணாம உறங்காம
உண்ணாமை உறங்காம
உண்ணாம உறங்காம
வளர்த்தேனம்மா தாயே.
வளர்த்தேனம்மா தாயே.
உல்லாத்து தண்ணியில
உள்ளாத்து தண்ணியில
போரியம்மா தாயே.
போரியம்மா தாயே.
கோணாம குணங்காம
கோணாம குறங்காம
வளர்த்தேனம்மா தாயே.
வளர்த்தேனம்மா தாயே.
சதுரகிரி தண்ணியில
சதுரகிரி தண்ணியில
போரியம்மா தாயே.
போரியம்மா தாயே.
உண்ணாமை சிதறாம
சிந்தாம சிதறாம
வளர்த்தேன் நம்மள பயிர.
வளர்த்தே நம்மள பயிர.
கோணகரி ஊதனில
கோணகிரி ஊரணில
கணக்கநாதன் தண்ணியில
கொடக்கனார தண்ணியில
போரியம்மா தாயே.
போரியம்மா தாயே.
எட்டினா ஒரு வாரம்
எட்டியா ஒரு வாரம்
எட்டினா ஒரு வாரம்
எட்டினா ஒரு வாரம்
இருந்து காத்தேன் தாயே.
இருந்து காத்தேன் தாயே.
இருந்து காத்தேன் தாயே.
நான் இருந்து காத்தேன் தாயே.
இப்ப வந்த விருந்தாடி போல்
இப்ப வந்த விருந்தாளி போல்
இப்ப வந்த விருந்தாடி போல்
இப்ப வந்த விருந்தாளி போல்
போரியம்மா தாயே.
போரியம்மா தாயே.
போரியம்மா தாயே.
போரியம்மா தாயே.
இந்த மாதம் போரியம்மா
இந்த மாதம் போரியம்மா
இந்த மாதம் போரியம்மா
இந்த மாதம் போரியம்மா
இந்த மாதம் வருவ
எந்த மாதம் வருவ
எந்த மாதம் வருவ.
எந்த மாதம் வருவ.
நடப்புக்கு இந்த களம்
நடப்புக்கு இந்த காலம்
நடப்புக்கு இந்த களம்
நடப்புக்கு இந்த காலம்
அவரிவே ரதமேறி
நான் வருவேன் ரதமேறி
அவரிவே ரதமேறி.
நான் வருவேன் ரதமேறி.
செல்லுக்காரங்க.